Praise God. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். வசனத்தை வாசிக்கிறேன். கொலோசெயர்கள் ஒன்றாம் அதிகாரம் 16ஆம் வசனம். ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது என்று பார்க்கிறோம். அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது. சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது. அவருக்கென்றும் அவரை கொண்டும், அவரை கொண்டும், Through Him, For Him, அவர் மூலமாய் அவருக்காக சிருஷ்டிக்கப்பட்ட சிருஷ்டிப்பு குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது. அவர்தான் சிருஷ்டிகர், அவர்தான் சிருஷ்டிப்பில் வல்லமையுள்ளவர். அவர் மூலமாகத்தான் செய்ய முடியும். ஆகவேதான் அவரை ஓம்னிபொட்டன்ட் அப்படின்னு சொல்றோம். சர்வ வல்லமையுள்ள தேவன். அவரால் சிருஷ்டிப்பை சரியாக செய்ய முடிந்தது. அவர் மூலமாய் அவரை கொண்டு. இது மிக முக்கியமான வார்த்தை. அவர் மூலமாய், அவர் இல்லாமல் எதையும் சிருஷ்டிக்க முடியாது. அவரை கொண்டு, அவர் இல்லாமல் எதையும் சிருஷ்டிக்க முடியாது. ஆகவே தான் அவரை கொண்டு சிருஷ்டிக்கப்பட்டது, அவர் மூலமாய் சிருஷ்டிக்கப்பட்டது, அவருக்கென்று, அது அவருக்காக. தேவன் தனக்கானவைகளை தானே படைக்கும்படியாக படைத்துக் கொண்டார். தேவன் தனக்கானவைகளை தானே தெரிந்து கொண்டார், தானே படைத்து கொண்டு வைத்துக் கொண்டார். ஆகவே ஜனங்களுக்காக தேவன் படைத்ததை கொடுத்தார். ஆனால் தனக்காக தானே அவர் படைத்துக் கொண்டார். சரி, ஆகவே தான் அவருக்காக சிருஷ்டிக்கப்பட்டது, அவருக்கென்று சிருஷ்டிக்கப்பட்டது. அந்த சிருஷ்டிப்பு அவருக்கானதாக இருக்கிறது என்று சொல்லி நான் For Him, Through Him, அவருக்காக அவர் மூலமாய், அவருக்கென்று அவர் மூலமாய். ஆகவே சிருஷ்டிப்பை வேற யாரும் செய்ய முடியாது. சிருஷ்டிப்பை எந்த மனுஷனாலும் செய்து சாதிக்க முடியாது. சிருஷ்டிப்பு அது அவருக்கானதாக இருக்கிறது. அது அவரே செய்ய முடியும். தேவனுக்கு யாரும் படைத்து கொடுக்க முடியாது. நான் படைச்சு வந்திருக்கிறேன், நான் இதை கிரியேட் பண்ணி வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி யாரும் சொல்ல முடியாது. ஒருவேளை டிராயிங் வரையலாம், இருக்கிற பொருள்லேருந்து இன்னொரு பொருளை வரையலாம், ஒரு செய்யலாம், ஒரு காரியத்தை செய்யலாம். ஆனால் இல்லாத ஒன்றை உருவாக்குவது எந்த மனுஷனும் கூடவே கூடாது. யாராக இருந்தாலும், எப்பேற்பட்ட சயின்டிஸ்டாக இருந்தாலும் இல்லாத ஒரு பொருளை யாரும் உருவாக்க முடியாது. ஆனால் தேவனால் உருவாக்க முடிந்தது. தேவன் ஒருவரே அதை செய்ய முடிந்தது. தேவன் ஒருவருக்கானதாக அது இருந்தது. ஆகவே தான் அவரால் அதை செய்ய முடிஞ்சுன்னு பார்க்கிறோம். ஆகவே அவருடைய வார்த்தை சிருஷ்டிப்பு உண்டானது. அவரை கொண்டு எல்லா சிருஷ்டிப்பும் சிருஷ்டிக்கப்பட்டது. ஆகவே அதெல்லாம் அவருக்காகவே சிருஷ்டிக்கப்பட்டது. இப்போ இதுக்கெல்லாம் யார் பொறுப்பானவர்? இதுக்கெல்லாம் யார் ஓனர்ஷிப்? யார்? நம்முடைய ஆண்டவர் தேவன் தான். இவ்வளோ சிருஷ்டிப்பு இருக்கிறத யார் ஓனர்ஷிப்பு? கர்த்தர் தான். ஆனால் மனுஷனை இங்கே போட்டு அடிச்சுக்கிறான். 1.5 சென்ட் 1 சென்ட்டுக்கு அடிச்சுக்கிறான். இடம் வாங்க முடியல, ஒரு ஸ்கொயர் ஃபீட் வாங்க முடியல. ஒரு ஸ்கொயர் ஃபீட் 1300, 1400, 1200, 1000 ரூபாய் கம்மி எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. அந்தளவுக்கு விலைவாசி ஏறிக்கொண்டே போகிறதை பார்க்கிறோம். ஆகவே ஆனால் தேவனுக்காக அது சிருஷ்டிக்கப்படுது. ஆகவே தான் பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையது என்று வாசிக்கிறோம். எல்லாவற்றையும் வார்த்தையில படைத்து தனக்காக படைத்தார். தன்னுடைய பிள்ளைகள் வாழ வேண்டும், தன் பிள்ளைகள் இந்த பூமியில் இருக்க வேண்டும் என்று சொல்லி தனக்காக படைத்த தேவன் தான் இங்கே சொல்லுகிறார். கர்த்தரை வார்த்தை சொல்றது, அவர் மூலமாய் அவருக்கென்று சிருஷ்டிக்கப்பட்டது என்று சொல்லி நான் பார்க்கிறோம். ஆகவே இந்த சிருஷ்டிப்பு பார்க்கிற பொழுது தேவன் அவருடைய வல்லமை விளங்க பண்ணுகிறதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே அவருக்காக அவரை கொண்டே உருவாக்கப்பட்டது தான் ஒரு மிகப்பெரிய சிருஷ்டிப்பின் வல்லமையாக இருக்கிறதை நம்மால் பார்க்க முடியும். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் தேவனுடைய சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டும். நான் அவருக்கானவன், என்னை படைத்த நோக்கம் அவருக்காக, அவருக்கென்று நான் படைக்கப்பட்டேன். இந்த பூமியில் வாழ்கிற எல்லா மனுஷன் என்ன ஜாதியாக இருக்கலாம், கோத்திரமாக இருக்கலாம், வசனம் சொல்கிறது படைத்து எல்லாம் அவருக்கென்று படைக்கப்பட்டது, அவர் மூலமாய் படைக்கப்பட்டது உண்மை. ரெண்டாவது அவருக்கென்று படைக்கப்பட்டது. அந்த பூமியில் காணப்படுற எல்லா ஜனங்களும் கர்த்தருக்கு உரியவர்கள், அவருக்கு சொந்தமானவர்கள், அவர் தொழுது கொள்ள கடமைப்பட்டவர்கள். ஆனால் ஜனங்களோ அவரை விட்டு விலகி போனார்கள், தூரம் போனார்கள். அவரை விட்டு விலகி போய் தங்களுக்கு சொந்தமானதை தெரிந்து கொண்டார்கள் என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். ஆகவே தான் அவருக்காக அவர் மூலமாய் சிருஷ்டிக்கப்பட்ட நாம் இன்னைக்கு அவர் பக்கமாய் திரும்பி இருக்க வேண்டும் என்று பார்க்கிறோம். அநேகர் அவரை விட்டு தூரம் போயிருக்கிறார், அநேகர் அவர் தொழுகளால் போயிருக்கிறார். நீங்கள் நானும் அவர் துக்கப்படுத்தாதபடிக்கு அவர் சமூகத்தில் வந்து அமர்ந்திருந்து அவரோடு கூட ஊழியம் செய்ய, ஜெபிக்க, நடக்க நாம் பழகிக்கொள்ளும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். எல்லாம் அவர் சார்ந்து இருக்கு, எல்லாம் அவரை சார்ந்து தான் எல்லாம் இருக்கணும். ஆனால் இன்றைக்கு நிலைமை வேறையாக இருக்கிறது. மனுஷன் கடவுளை பிரிச்சுட்டான், ஒரு பெரிய கேப் உண்டாயிடும். கடவுள் யாரும் இல்லைன்ட்டான், கடவுள் இல்லை அப்படின்றான். ஆனால் அவர் தான் எல்லாவற்றையும் படைத்தார் என்பது நாம் அறிந்திருக்கிறோம். அவர்கள் அறியும்படியாக நாம் ஜெபிக்கலாம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். பரிசுத்த பிதாவே, நாங்கள் ஆசீர்வாதம் பண்ணுகிறோம். கேட்ட வார்த்தை நன்றி ஆண்டவரே. சகலமும் உம்மால் உண்டானது, சகலமும் உமக்கென்று உண்டானது ஆண்டவரே. இந்த பூமியில் காணப்படுற எல்லா உயிரினங்களும், எல்லா தாவரங்களும், எல்லா மனுஷர்களும் உமக்கு சொந்தமானவர்கள் ஆண்டவரே. ஆனால் இன்றைக்கு அநேகர் சொந்தம் இல்லாமல் இருக்காங்க. அவர்களும் இப்போ வரும்படியாக கர்த்தர் கிருபை செய்வாராக. உங்களுடைய கரத்தை தான் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். You will be succeeded.